இந்த முதல் யுத்தத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் சொல்லுவாங்க. அந்த யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்டவரே அவங்களுக்கு யுத்தம் பண்ணியிருக்கிறார். ஏன்னா அவங்க உருவாகி ஒரு நாள் தானே ஆச்சு. நம்ம ஆண்டவருக்கு இன்னொரு பேர் இருக்குல்ல, சேனைகளின் கர்த்தர்னு. நீங்க அந்த யுத்தத்தில் கர்த்தர் செய்த மிராக்கிள்ஸ்னு புக் இருக்கு, அற்புதங்கள்னு புக் இருக்கு. அதை நீங்க வாங்கி படிச்சு பார்த்தா ஆச்சரியமா இருக்கும். நம்ம பைபிள்ல உள்ளதை அப்படியே ஆண்டவர் செஞ்சிருப்பார். உதாரணமா எகிப்திய ராணுவ வீரர்கள் ஒரு பக்கம் நுழையிறாங்க, உள்ள இஸ்ரேல் பார்டருக்குள்ள வராங்க. திடீர்னு பார்த்தா அந்த பாலைவனத்துல இருந்து எங்க இருந்தா வந்துச்சுன்னே தெரியாதான், ஆயிரக்கணக்கில் குளவிகள், ஆயிரக்கணக்கில் குளவிகள் வருதான். அப்படி இவங்களை போய் கொட்டுதான். இவங்க எல்லாம் பின்னாடி ஓடுறாங்களா, விரட்டிட்டு வந்து இவங்களுடைய பார்டர்ல கொண்டு வந்து விட்டுட்டு திருப்பி அந்த குளவிகள் இஸ்ரேலுக்குள்ளேயே போயிடுச்சான். இது வந்து புக்கில் எழுதியிருக்கு நடந்ததை. இந்த மிராக்கல்ஸ் ஆஃப் the first வார்னு இருக்கும், இஸ்ரேல் அராப் வார்னு இருக்கும், ஆன்லைன்ல இருக்கு, நீங்க போய் படிச்சு பாருங்க. குளவிகள் வந்து விரட்டி கொண்டு வந்து விட்டுட்டு திருப்பி போயிருச்சான். எகிப்திய ராணுவ வீரன் எழுதுறான், இது எங்கிருந்து வந்துச்சு, இத்தனை ஆயிரக்கணக்கான குளவிகள் எங்க இருந்துச்சு? ஆனா உபாகமத்துல கர்த்தர் சொல்றாரு, உனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, உன் எதிரிகள் உன்னை சூழும்போது நான் என் சேனையாகிய குளவிகளை உனக்கு ஆதரவாய் அனுப்புவேன் என்று கர்த்தர் சொன்னார். உபாகமத்தில் சொன்ன வார்த்தை 100% ஆம் என்றும் ஆமென் என்றும் நிறைவேறியது. அல்லேலூயா. இன்னும் கர்த்தர் ஜீவனோடு கூட இருக்கிறார். இஸ்ரவேலுக்கு யுத்தம் பண்ணுகிறவர் உங்களுக்கும் எனக்கும் யுத்தம் பண்ண வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதான் முக்கியம். அவன் மாம்ச இஸ்ரவேலன், நீங்கள் நானும் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். இஸ்ரவேல் என்றால் தேவனுடைய ஜனம்னு அர்த்தம். அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? தேவ ஜனம்னு அர்த்தம். நீங்களும் நானும் தேவனுடைய ஜனமாய் இருக்கிறோம்.